மீசா டிவியின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். முன்னைய நாள் ஜனாதிபதி ranil wickremesinghe அவர்களை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி வரை விளக்குமறியலில் வைக்கும்படி நீதிமன்றம் உத்தரவிட்டது. பெரும் அதிர்ச்சியையும் அரசியல்வாதிகளுக்கு மிக பெரும் அச்சத்தையும் உண்டு பண்ணியது. நேற்றைய தினம் ஒன்பது மணி அளவுல வாக்குமூலம் ஒன்றை பெறுவதற்காக சிஐடியினால் அழைக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe அவங்க நீண்ட விசாரணைக்கு பிற்பாடு ஒன்று பதினைந்து மணி அளவுல திடீரென கைது செய்யப்பட்டு மூன்று மணி அளவுல கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். நீண்ட விசாரணை தொடங்கியது. ஐந்து மணி அளவு இடைவேளை கொடுக்கப்பட்டது. இதன் போது மின்சாரம் தடைபட்டதாகவும் சொல்லப்படுது. பிறகு ப பத்து மணி அளவு வரைக்கும் வாத பிரதிவாதங்கள் முன்வைக்கப்பட்டது. அனைத்தையும் கேட்டறிந்த கோட்டை நீதவான் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி வரைக்கும் விளக்குமறியலில் வைக்கும்படி உத்தரவு பிறப்பிச்சாரு. அங்கிருந்த பல்வேறு அரசியல்வாதிகளுடைய முகமெல்லாம் மாற ஆரம்பித்தது. ranil wickremesinghe அவங்க சிறைக்கு போறது குறித்து அவர்களுக்கு எந்த கவலையும் இருந்திருக்காது. தமது வழக்கு குறித்து என்ன ஆக போகுது, ஏதாக போகுது, வெலிக்கடை சிறைச்சாலையில் நமக்கான இடங்கள் ஒதுக்கப்பட்டாச்சோ என்ற பல்வேறு விடயங்கள் அவரோட கற்பனைக்கு வந்து போயிருக்கும். எனவே பல்வேறு அரசியல் பிரமுகர்களுடைய முகங்களிலே பல்வேறு மாற்றங்களை பார்க்க முடிந்தது. சரி, அது அப்படியே இருக்க, நேற்றைய தினம் நீதிமன்ற வளாகத்துக்குள்ள ஏற்பட்ட வாத பிரதிவாதங்கள் என்ன அப்படின்ற பல்வேறு விஷயங்களை பார்க்கலாம். வழக்கு விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட போது சட்டம் அதிபர் திணைக்களத்திலே இருந்து முன்னிலையான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் அவங்க இந்த கேஸ்ல ஆஜரானாங்க. சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸை பார்த்த உடனே பிரதிவாதிகளுக்கு மிகப்பெரிய அச்சம் தோன்றிருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, இவர் வந்து தேசபந்து தென்னக்கோன் விஷயத்துல அவரை கிழித்து தொங்க விட்ட, அவரை சிறைக்கு அனுப்பிய பெருமை இவரை சாரும் என்பதனால இதுல ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு ஒரு விஷயத்தை இவங்க சுதாகரிச்சு கொண்டிருப்பாங்க. திலீப பீரிஸ் அவங்க தனது வாதங்களை எப்படி முன்வைச்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சந்தேக நபர் வந்து அமெரிக்கா, கியூபா போன்ற நாடுகளுக்கு மேற்கொண்ட இந்த விஜயத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி அந்த விஜயங்களை மேற்கொண்டாரு. அதே மாதத்துல இருபத்தி ரெண்டாம் இருபத்தி மூணாம் தேதிகள்ல தனது மனைவியினுடைய பட்டமளிப்பு விழா லண்டன்ல இருந்தது. பத்து பேர் அடங்கிய குழுதான் அந்த பயணத்துல இருந்தாங்க. இவங்க அனைவரும் இந்த பயணத்தை மேற்கொண்டதுனால அரச பணம் பிழையாக செலவிடப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட பதினாறு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் அரச பணம் இதற்காக செலவிடப்பட்டதுனால இவரை ஒரு குற்றவாளியாக பிரதிவாதியாக பெயரிட்டிருப்பதாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினேழாம் தேதி கருணாரத்ன என்ற ஒரு நபரால வந்து ஜனாதிபதிக்கு ஒரு முறைப்பாடு அளிக்கப்பட்டது. இது சம்பந்தமாக உடனடியாக ஜனாதிபதி செயலகம் உள்ளக விசாரணை ஒன்றை மேற்கொண்டது. பின்பு போலீஸ் மா அதிபருக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டு அது சிஐடிக்கு பாரசாட்டப்பட்டு இது சம்பந்தமாக இதுவரைக்கும் முப்பத்தி மூன்று பேரிடமிருந்து சாட்சியங்கள் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டாச்சு. எனவே இதற்கு அரச பணம் செலவிடப்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்குது. இந்த விசாரணை வந்து பொது சொத்துக்கள் கட்டளை சட்டத்தின் கீழ்தான் மேற்கொள்ளப்படுது. இது சம்பந்தமாக வழக்கு தாக்கல் செய்ய இருக்கிறோம் என்ற ஒரு விஷயத்தை சொன்னது மட்டுமல்ல, இது சம்பந்தமாக மேலும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டி இருப்பதனாலும் பல்வேறு நபர்கள் கைது செய்யப்பட வேண்டிய தேவை இருப்பதனாலும் இவரை விளக்கமறியலில் வைக்கும்படி நீதிமன்றத்துல ஒரு கோரிக்கையை முன்வச்சாரு. திலீப பீரிஸ் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குற்றவாளிகளுடைய தராதரம் பார்க்காமல் குற்றத்தினுடைய தரத்தை பார்த்து விளக்கமறியலில் இவரை வைக்க வேண்டும் என்பதுதான் எமது கோரிக்கை என்ற ஒரு விஷயத்தை முன்னிலைப்படுத்தி பேசியிருந்தாரு. ranil wickremesinghe சார்பாக முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன அவங்க அவங்களோட வாதத்தை முன் வச்சாங்க. முன்னே நாள் ஜனாதிபதி அவங்க வந்து வயது முதிர்ச்சியில் இருக்கிறதுனாலும் பல்வேறு நோய்களுக்கு இலக்காக இப்போது மருத்துவங்கள் பெற்று வருவதாகவும், குறிப்பாக ஆறு மாத காலமாக இருதய நோயினால் அவர் பீடிக்கப்பட்டிருப்பதாகவும் சிகிச்சை செஞ்சு வருவதாகவும் அவருக்கு சுகர் நோய் இருப்பதாகவும் பிரஷர் இருப்பதாகவும் பல்வேறு விடயங்களுக்காக இப்போது சிகிச்சை பெற்று வராரு. இவரை பார்த்துக் கொள்வதற்கு குழந்தைகள் இல்லை என்பதனால இவருடைய மனைவிதான் இவரை பார்த்துக் கொள்கிறார். அவரும் பெரும் நோயால் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார். கேன்சர் நோயாக்கு இலக்காகி இப்போது அதற்கான சிகிச்சைகளை பெற்று வருகிறார். இந்த பல்வேறு நோய்களோடு அவரும் வாழுகிறார். எனவே இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டு பிணை வழங்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை முன்னிலைப்படுத்தி அவர் அவருடைய கோரிக்கையை முன்வச்சாரு. இருதரப்புடைய வாத பிரதிவாதங்களை எல்லாம் பார்த்த நீதிபதி இது சம்பந்தமாக மேலதிகமான விடயங்கள் என்ன இருக்குது அப்படின்னு கேட்ட நேரம்தான் திலீப பீரிஸ் அவங்க சொன்னாங்க, இன்னும் பல்வேறு நபர்களும் வாக்குமூலம் பெற வேண்டும், பல்வேறு நபர்களை கைது செய்ய வேண்டும் என்ற விஷயம் சொன்னதுக்கு இணங்க நீதிமன்றத்தினுடைய நீதிபதி என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பயணத்துல செலவழிக்கப்பட்ட பணம் அரச பணம் இல்லை என்பதை பிரதிவாதிகள் தரப்பில் நிறுவ முடியாமையினால் இந்த குறித்த சந்தேக நபரை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி வரை விளக்கமறியலில் வைப்பதாக தீர்ப்பு வழங்கியிருந்தார். இந்த தீர்ப்பு வழங்கும் பொழுது இரவு பத்து மணி அளவிற்கும் இந்த சந்தர்ப்பத்துல ranil wickremesinghe அவர்களுடைய கட்சி சார்ந்தவங்க, ஆதரவாளர்கள், அவர்களிடமிருந்து அரசியல் கற்றுக்கொண்டவங்க, அவரோட பாசறையில அரசியல் படித்தவங்க, கட்சி பேதமின்றி பல்வேறு நபர்கள் அங்கு குழும்பியிருக்கிறதை பார்க்க முடிந்தது. அவருடைய ஆதரவாளர்கள் கூடியிருந்ததின் ஒவ்வொரு வகையான பதட்ட சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதையும் பார்க்க முடிந்தது. என்னதான் இருந்தாலும் அங்கிருந்தவர்கள் சொன்ன ஒரு விஷயம் தான் வந்து, நாட்டை காத்தவர், கேச தந்தவர், நாட்டை மீட்டி எடுத்த வீரனுக்கு இப்படி நடக்கிறதா, அவரை பிணையில் விடுதலை செய்திருக்கலாம் என்ற பல்வேறு விஷயங்களை அங்கு கோஷமாக எழுப்பியதை பார்க்க முடிந்தது. எதற்காக மக்கள் ரோட்டுக்கு வந்தாங்க, வரிசையில் நின்றாங்க? கேஸுக்காக, பெட்ரோலுக்காக, பல்வேறு உயிர்கள் இழக்கின்ற ஒரு சூழ்நிலை உருவானது இது போன்ற அரசியல்வாதிகளால் என்ற ஒரு விஷயத்தையும் மக்கள் மறந்து விட்டார்கள். எனவே யுத்தத்தை முடிச்சவர் எதை செய்தாலும் மொத்தத்தை அழித்தாலும் அது பரவாயில்லை என்ற ஒரு மனநிலை இருக்கும் வரைக்கும், மந்தைகளாக நாம் இருக்கும் வரை எம்மை வேட்டையாடுகின்ற ஓநாய்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும் என்பதற்கு இது மிக முக்கியமான ஒரு சான்றாக பார்க்கப்படுது. அரசு பணம் என்பது ஒரு ரூபாயோ பல கோடியோ என்பதல்ல. பொது சொத்து கட்டளை சட்டத்திற்கு கீழே ஒரு குற்றம் இழைக்கப்படுமாக இருந்தால் அது இரண்டு விடயங்கள் பாரதூரமாக பார்க்கப்படுது. ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மிகப்பெரிய குற்றவியல் சட்டமாக, தண்டனைக்குரிய குற்றமாக பார்க்கப்படுவதோடு ஐயாயிரம் ரூபாய்க்கு அதிகமான பணம் முறைகேடாக பயன்படுத்தப்படும் பட்சத்தில் இதுக்கு பிணை கிடையாது என்பதனால் தான் திலீப் பீரிஸ் அந்த இடத்துல விடாப்பிடியாக இருந்ததாகவும் இவரை விளக்க மறியலுக்கு அனுப்ப வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்ததாக தெரிய வருது. எனவே பொதுமக்களுடைய பொது சொத்துக்கள் கட்டளை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டால் நிச்சயமா பிணை கிடையாது என்பதனால் தான் ranil wickremesinghe அவர்கள் இப்போது பிணை வழங்கப்படாமல் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு அரசியல் பழிவாங்கலோ எதுவும் கிடையாது. முக்கியமான சாட்சிகள் ஒன்று திரட்டப்பட்டாச்சு. எனவே அந்த பயணத்திற்கு அரச பணம் தான் செலவழிக்கப்பட்டது என்பது உறுதியானதனால் தான் சட்டத்தின் அடிப்படையில் இவருக்கு பிணை கொடுக்க முடியாது என்பதனால் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த தண்டனை வந்து உறுதி செய்யப்படும் பட்சத்தில் இவருக்கான தண்டனை எப்படி அமையும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருபது வருட கடூழிய சிறை தண்டனை வரைக்கும் செல்லலாம், அபராதம் விதிக்கப்படலாம், அல்லது அபராதம் மட்டும் விதிக்கப்படலாம், அல்லது சிறை தண்டனை மட்டும் விதிக்கப்படலாம். மஹிந்தானந்த அலுத்கமகே, நளின் பெர்னாண்டோ போன்றவர்கள் இருபது வருடம் இருபத்தைந்து வருடம் கடூழிய சிறை தண்டனைகள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்க. எந்த அரசியல்வாதியும் சிறைக்கு போனால் உடனடியாக அவங்களுக்கு ஏகப்பட்ட நோய்கள் வந்துடுது. கிட்னியை காணோம், ஹார்டை காணோம், மூளையை காணோம் அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளும் நோயோடும் தான் இவர்கள் சிறைச்சாலைக்கு போறதை பார்க்க முடியுது. ஆனா வான்பரப்புல லண்டன் வரைக்கும், கியூபா வரைக்கும், அமெரிக்கா வரைக்கும் வெளிநாட்டு பயணங்களை இடைவெளி இல்லாம தொடர முடியுமானவங்களுக்கு இங்கே இருக்கிற பந்தனாகார வெளிக்கடை பந்தனாகாரைக்கு வெளிக்கடை சிறைச்சாலைக்கு போகும் பொழுதுதான் நோய் வந்துடுது. இது என்ன நோய் என்பது தெரியல. இப்படியான நோயாளிகளுக்கு எதுக்கு அரசியல், எதுக்கு ஊழல், எதுக்கு அடுத்த மனத்துல வாழணும் ஆசைப்படுறாங்க அப்படிங்கிற கேள்வி எமக்குள்ள இருக்குது. என்னதான் இருந்தாலும் மஹிந்தானந்த அலுத்கம கடந்த காலங்களில் சொன்ன ஒரு விஷயம் தான்,
ranil wickremesinghe හිරේ ගිය දවස තමයි මට නින්ද යන්නේ. ranil wickremesinghe හිරේ ගිය දවස තමයි මට නින්ද යන්නේ.
ranil wickremesinghe சிறைக்கு அனுப்புகின்ற அந்த நாள் தான் எனக்கு நிம்மதியா தூக்கம் போகும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்ப சிறையில் அவரும் இருக்கிறாரு, இவரும் போயிருக்கிறார். இரண்டு பேருக்கும் தாராளமாக தூக்கம் போகும். இப்ப பழைய அரசியல்வாதிகளுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு பிரச்சனை, ranil wickremesinghe உள்ள போனார் என்ற கவலையோ துக்கமோ கிடையாது. எமது வழக்கில் என்ன நடக்க போதோ, முதிர்ச்சியான அரசியல் விற்பனரான தீர்க்கதரிசியாக இருக்கின்ற அவருக்கே இந்த நிலைகள்னா இது வெறும் மிரட்டல் கிடையாது. நிச்சயமாக பல்வேறு கைதுகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது என்பது தெரிய வருது. பொறுத்து பார்க்கலாம் எதிர்வரும் தினங்கள்ல இவருக்கு பிணை கிடைக்கிறதா, இந்த வழக்கினுடைய முடிவுகள் எவ்வாறு அமைய போகுது. இவர் ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியில கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு வெளிநாட்டு விஜயங்களை மேற்கொண்டிருக்கிறார். இவை அனைத்திற்குமான செலவாக கிட்டத்தட்ட அறுபது கோடி செலவிடப்பட்டதாக சொல்லப்படுது. அவர் வந்ததுக்கு பின்னால ஐஎம்எஃப் உடைய உதவிகள் கிடைத்தது, இந்தியாவினுடைய நிவாரண உதவிகள் கிடைச்சது, நாடு மேல ஆரம்பிச்சது. அதாவது காகம் குந்து பொழுது பனங்கா விழுந்ததுனால பனங்காவை பிச்சது காகம் தானே யாரும் சொல்றது இல்லை. அதே மாதிரி உதவித்தொகையெல்லாம் வந்த போது நாட்டை கையில் எடுத்தாரு, நாடு மீளெழுச்சி பெற்றது. என்னதான் இருந்தாலும் அறுபது கோடி பணம் செலவழித்து வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொண்டாங்க. நாட்டுக்கு என்ன கிடைச்சிருக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. எனவே இது போன்ற விடயங்களில் இருக்கின்றவர்கள் கூடிய கவனம் செலுத்தி பொதுமக்களுடைய பணங்கள் ஆரோக்கியமாக பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு வினயமான ஒரு வேண்டுதலை முன்வைத்தவனாக மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.
පයින්න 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 එපා ඉස්සර. ඔය ඉස්සරහට යන්න එපා සංජීව.
ගන්න දෙන්න එපා, මොකක්වත් ගන්න දෙන්න එපා.